பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளிலே நமக்கு காலையில் உணவு வழங்கியிருப்பவர்கள் தர்மபுரி வாணியன்பாடியான் கொட்டாயை சேர்ந்த பூங்கொடி குடும்பத்தினர். அவருடைய குடும்பத்தினை சேர்ந்த பாண்டுரங்கன் அவர்கள் நினைவாக நமக்கு இந்த காலை உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும்படியும் நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஒரு நிமிடம் அந்த தலையை தாழ்த்தி அவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். கடந்து சென்ற தெய்வத்திரு பாண்டுரங்கன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும் என்ற நம்பிக்கையிலும் அவருக்கு அஞ்சலி செலுத்தவும் நாம் மௌனமாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நன்றி. பொதுவான பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன்.